நூறு கேள்வி வரும். அப்ப நூறு விஷயத்தை நான் வந்து எடுத்து காட்டியிருக்கிறேன். நீங்க ஒன்னும் நிரூபிக்கலன்னு சொல்லி, ஒண்ணுக்கு ஆதாரம் காட்டலன்னு. இதுல ஒரே ஒரு விஷயம் மிச்சமா இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டா, இவர் சுட்டி காட்டியது, இவர் சுட்டி காட்டாதது, இன்னும் எத்தனை விஷயங்கள் என்னுடைய தமிழாக்கத்தில் தவறு இருக்கலாம். நீங்க பெருசா விவாதிச்செல்லாம் சொல்ல தேவையே கிடையாது. நீங்கள் பார்க்காத, யாரும் பார்க்காத தவறுகளும் இருக்கலாம். தவறுன்னு சுட்டி காட்டினா ஏற்றுக்கொள்ள, நீங்க தவறு இல்லாத தவறு நினைச்சு சுட்டி காட்டினா ஏற்றுக்கிற மாட்டோம். தவறு இப்பவும் நான் சொல்கிறேன், நான் எழுதின தமிழ் தமிழாக்கத்துல தவறே இல்லைன்னு சொன்னா நான் காப்பீர் ஆயிருவேன். ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் தவறுக்கு அப்பாற்பட்டவன். இப்பவும் சொல்லுவேன், இன்னொரு நூறு எடிஷன் போட்ட பிறகும் சொல்லுவேன், இன்னும் கொஞ்சம் ஆயிரம் ஆலிம்களை வச்சு கரெக்ஷன் பண்ண பிறகு நான் சொல்லுவேன், இதிலும் தவறு இருக்கலாம். நான் சொல்லணும், அது என்னுடைய மார்க்க கடமை. இப்பவும் சொல்றேன். அதனால குர்ஆன்ல வந்து என்ன சொல்லலாம், நீங்க இதுல தவறு இருக்கலாம்னா இது வாதத்துடைய மேட்டரே இல்ல, எல்லாரும் ஒத்துக்கொண்டு ஆக வேண்டிய ஒரு மேட்ரு. யாருடைய குர்ஆன் தர்ஜுமா, யாருடைய எந்த புஸ்தகம், யாருடைய எந்த பேச்சு, எல்லாம் தவறு தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன விஷயம் தெரிஞ்சு செஞ்சாங்களா, அதுல ஒரு ஆர்குமெண்ட் பண்ணாங்களா, கவனக்குறைவா வந்ததா, சுட்டி காட்டினா மாத்தக்கூடியதான், இதுதான் இதுல உள்ள விஷயம். அந்த முறையில் அவர் அணுகவே கிடையாதுங்க. வேகமா வீரியமா சொன்ன பிறகு என்ன செய்யறாரு, அப்படியே ஒண்ணும் இல்லைன்னா இது கவனமா நீங்க இருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு அது வந்துட்டு நீங்க பாக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இப்ப இன்னும் ரெண்டு மூணு விஷயம், ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லாம இருக்கிறேன். என்ன சொல்லாம இருக்கிறேன், சில வார்த்தையை விட்டுட்டு அர்த்தம் செஞ்சிருக்கிறாருன்னு ஒன்னு நம்பர்களை சொன்னார். ரெண்டு இடத்துக்கு மட்டும் அதை சொன்னாரு, மூணு விஷயம் நம்பர் தான் போட்டிருக்கிறாரு. அதை நான் குறிச்சுக்கிட்டோம். அந்த வார்த்தை விட்டு இருந்தா மாத்திக்கிடுவோம். அது மூணு என்னன்னு ஒரு சொல்லல, நாங்க போய் பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இன்னும் நூறு வசனம் கூட நான் விட்டுருக்கலாம். எடுத்து காட்டி இந்த வார்த்தை விட்டுருச்சுங்கிற வார்த்தைக்குள்ளதா, வார்த்தை விட்டுல விட்டு வார்த்தை சேர்த்துட்டு போறோம். வார்த்தை விட்டதுங்கிற விட்டது சரிதான், யாரும் நியாயப்படுத்துவாங்க, யாரும் படுத்த போறது இல்ல. சில வார்த்தைகளுக்கு நான் பொருள் செய்யாமல் இருந்தால் இந்த வாரத்துக்கு பிறகு அடுத்த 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 உங்களுடைய கரெக்டா இருந்தால் அது மாற்றப்படும். நீங்க சுட்டி காட்டினபடி அதை இல்ல கரெக்டா செஞ்சிருக்கோம்னு சொன்னா அப்ப அதுக்கு ஒரு விவாதம் வந்தாலும் மன்னிக்கலாம், அப்படித்தான் செய்யலாம். அதனால என்னென்ன விஷயங்கள்ல தவறு அந்த மாதிரி பேசக்கூடாது. இதெல்லாம் சுட்டி காட்டின பிறகு தவறு இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல வர மேட்ரு என்னன்னு கேட்டா, இந்த குர்ஆன் வந்ததுல இருந்து அவர் வந்து எதிர்க்கலாம் கிடையாது. அவரை முன்னாடி வைத்துக் கொண்டுதான் சொல்கிறேன். இந்த குர்ஆனை அவரே வாங்கி கொண்டு போய் இதுதான் நான் முஸ்லிம்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சுல வாங்கி கொண்டே அவர் கொடுத்தார், பலருக்கும் கொடுத்தார். அவர் நெட்ல போட்டா புதுசா சொன்னார்லம்மா, வாதம் சொல்லலையே, வாதம் இல்லம்மா, வாதம் தான் கருத்துக்கு வாதம் சொல்றது. நெட்ல போட்டாங்க, இவர் மாதிரி ஆளுக்கு எழுதுனது ஆதாரம் காட்டினாங்கன்னு சொன்னார்ல, பைபிள்ல இருந்து கேட்டிருந்தாங்க, பிஜே தான், அதெல்லாம் நிலைய சொல்றது. இதுல ஒரு கருத்தை சொல்றது இல்ல. அவர் சொன்னார், அவரு அதான் சொல்ற இல்லம்மா, அவர் வந்து வாதமே இது இந்த கருத்தை சொல்றதுக்கு வைக்கல, என்ன நடந்த நிகழ்வுகளை அவர் சொன்னார். ம்
கொடுத்தாருங்கிறது வந்து இதுவும் முதலே சொல்லியிருக்கிறார், நல்ல வாய்ப்புள்ள விஷயம்தான்.
ம் இல்ல தொகுப்புரையில வந்து சரி சரி இந்த நைன் நிமிஷத்தை நான் கழிச்சுக்கிறேங்க.
தொகுப்புரையில வந்து புது விஷயங்களை
சரி, இது ஒரு விஷயம். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த குர்ஆனை விமர்சிப்பதில் வந்து அவர் என்னென்ன கடும்போக்கை கையாண்டார் என்று நீங்கள் போட்டு பாருங்க. அவர் சொன்னபடி என்னென்ன வாசகங்களை யூஸ் பண்ணி இருக்கிறார், எவ்வளவு ஆக்ரோஷமாக அந்த விஷயங்கள்ல பேசியிருக்கிறார். எங்க திருச்சியில சாரி நாகர்கோயில்ல ஜாக்குடைய தாய்கள் கூட்டத்தில் வந்து எவ்வளவு ஆக்ரோஷமாக அந்த வாதங்கள்லாம் எடுத்து வச்சார். அவ்வளவு ஆக்ரோஷமா வச்சதை தானே இங்க எடுத்து நாங்க வச்சோம். அந்த ஆக்ரோஷம் இங்க எடுத்து வைக்க முடியல. இதுக்கு நான் நான் தான் எடுத்து வைப்பேன், நீங்க எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லி பின்வாங்குற அளவுக்கு ஒரு விஷயத்தை இருந்துகிட்டு இப்படி சவால் விடலாமா? இப்படி மக்கள் மத்தியில் அவ்வளவு கொந்தளிக்கிற மாதிரி கொல்லணுங்கிற அளவுக்கு பேசலாமா? இவ்வளவு கடுமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணலாமா? மனிதனுங்க முறையில பேஜையிலையும் தவறு இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும் அப்படி சொன்னா அது ஒரு கணக்கை, அது விவாதத்துக்கு கூப்பிட மாட்டாங்க யாருமே. அது விவாதத்துக்கு கூப்பிட்டாலும் இது என்ன பேச்சு எல்லாத்துலயும் இருக்கு அப்படின்னு போயிருவோம். நீங்க என்ன மாதிரி கொண்டு போனீங்க, என்ன மாதிரி விளைவை ஏற்படுத்திய தெரியுமா, அவனுக்கு இதான் ஆதாரமாகி விட்டது, இவனுக்கு அதான், அந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்களே. அப்படி சொன்னாரே, அதை இங்க நிரூபிச்சாரா? ஒன்னும் நிரூபிச்சாரா? ஒரே ஒரு விஷயத்தையாவது, இவ்வளவு விஷயங்கள் தவறுன்னு பேசினார, ஒரே ஒரு விஷயத்தையாவது நிரூபிச்சாரு நீங்க காட்டுங்க பாப்போம்.
அவர் மற்றும் அவர் கூட்டாளிகள்.
யாருமே வழங்குதா ஒரு ஒரு விஷயத்தை கூட இதுல என்ன செய்யல, அவங்க நிரூபிக்கவே இல்லை. அப்ப நம்ம என்ன விளங்குது? அவர் அவர் பட்டதை சொன்னேங்கிறாரு. பட்டதை சொன்னா அது விவாதமா பண்ணணும்? பட்டதை சொல்றான்டா எவ்வளவு சண்டையாவே இருக்கட்டும், எனக்கு உங்க தர்ஜுமா சம்பந்தமா சில கலந்துரையாடல் பண்ணணும், சில தவறு இருப்பா நினைக்கிறேன், நம்ம ஒரு சந்திப்பு பேசுவோம் அப்படின்னு கேட்டு சும்மா சாதாரணமா நமக்குள்ள ஃப்ரெண்ட்லியா பேசுவோம், சில தவறுகள்லாம் இருக்கு, அல்லாஹ்வுடைய வேதம், சில மிஸ்டேக் எல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு அவர் அப்படிலாம் அணுகிருக்க. அப்படி அணுகுனாரா? அப்படி அணுகணும், அதான முறை. அப்படி அணுகாம பயங்கரமான முறையில என்ன செய்யறாரு, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் என்னை ஒரு காஃபியர் காஃபியர் தானே முர்த்தது, அவர் பாசப்படி அவங்கள தான் கொல்லணும், கொல்லணுங்கிற அளவுக்கு வேற யாரும் சொல்லியிருந்தா கொன்றிருப்பாங்க. இதெல்லாம் சொன்னாங்களே, யோசிச்சு பாருங்க. இந்த விவாதம் என்ன உங்களுக்கு சொல்லுது? நம்ம எல்லாம் வேலை வெட்டி இல்லாத ஆட்கள், எவ்வளவு பேர் நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறோம். என்னுடைய தவறுன்னு சுட்டி காட்டி நிஜமா தவறுன்னு சொன்னா நான் பாட்டுக்கு திருத்திட போக போறேன். ஒண்ணு கூட அவரால் சொல்ல முடியல, ஒண்ணு கூட ஆதாரம் எடுத்து வைக்கவே முடியல. இதுதான் நடந்துகிட்ட விஷயங்கிறத நீங்க வந்து உங்களுடைய கவனத்துல ஏற்படுத்திக்கிறேன். அடுத்து என்ன என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த குரான்ல வந்து ஆஸ்திரேலியாவில இருந்து, அதெல்லாம் புதுவாதம் தான், நம்ம ஆட்சேபனை பண்ணல. அவங்க அவங்க வந்து அதை அவங்க நம்ம சொல்லலாம், அவங்க சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு சொல்றாங்க. பிறகு நம்ம விட்டுட்டோம் அதை. அப்ப ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு குரான் போட்டாங்க, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி குரான்ல எழுத்திலே தவறு இருக்குன்னு வெளியிட்டார்கள் சொல்றாரு. அப்ப நான் கேட்கிறேன், அதுக்கு பிஜே தான் காரணமா? ஆஸ்திரேலியால வெளியிட்டானே அப்படின்னு என்ன அர்த்தம்? தொன்று தொட்டு இந்த டீட்டெயில் வந்து இருக்குது.
இருக்கிற எடுத்து காட்டுறான். அந்த இருக்கிறத காட்டும் போது ஆன்சர் பண்ண முடியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த முழிக்க கூடாதுங்கிறதுக்கு தான் நான் ஆன்சரோட அதை சொல்லியிருக்கிறேன். நல்லா விளங்கிட்டீங்களா? பிழை இருக்குன்னு நிஜாமுதீன் இதுல போட்டு விட்டுறாரு. இதெல்லாம் இப்படி ஓதணும், பிழை பிழைன்னு சொல்லிட்டு இருப்பான். நான் என்ன பண்றேன், அட இது பிழை என்னடா பிழை, ஓசையா தாண்டா குர்ஆன் இறங்குனுச்சு, அது கரெக்டா இருக்குடா, இது மனுஷன் எழுதுனதுடா அப்படின்னு சொல்லி நான் பிழையை சுட்டி காட்டி இருப்பது ஆதாரத்தோட. அந்த கேள்வி கேட்டிருக்கான ஆஸ்திரேலியாவுல, அவனுக்கு நான் எழுதின ஆன்சரை மொழிபெயர்த்து அனுப்புனா அது ரிப்ளை ஆயிரும் அவனுக்கு. அந்த அளவுக்கு என்ன இருக்குது, ஆன்சரோட நான் சொல்லி இருக்கிறேன். அப்ப மற்ற மற்ற கிதாபுகள் ஆன்சர் இல்லாம தான் எழுதியிருக்கிறாங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறான், சொல்றான். நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அந்த காலத்துல எழுதாம இருந்திருக்கணும்னு சொன்னா அது என்கிட்ட பேசுற விஷயம் இல்லை. இந்த இந்த இதெல்லாம் அலிஃபு முட்டை வட்டம் போட்டது இதெல்லாம் இல்லாம, இதை பத்தி யாரும் பேசாம, இத்துக்கான்ல பேசாம, மாலிக் இமாம் பேசாம, அது மாதிரி வேற யாரும் பேசாம இருந்திருந்தாங்கன்னா நாங்க என்ன இட்டு கட்டி கையில மட்டும் போட்டா சொல்லிட்டேன், இருக்குது இருக்குதுங்கிறாங்க. நாளைக்கு இந்த மாதிரி எடுத்து காட்டிட்டு கேட்டான்னா நம்ம ஆளு என்ன செய்வான், ஆஹா குரான்ல தப்பாமுல அப்படி கன்ஃபியூஸ் ஆவான். அதுக்கு உங்கள்ட்ட ஆன்சர் இருக்கா? என்னுடைய தமிழாக்கத்தில் நான் கொடுத்திருக்கிற நோட்ஸ் அதை ஆன்சர் பண்ணுமா இல்லையா? அரே என்ன கரெக்டா தானே இருக்குது, என்னப்பா அவத்து ஓசையா தானே இறங்கி இருக்கு, மனுஷன் தானே எழுதுனா, அல்லாஹ் எழுதியா கொடுத்தான், எழுதி கொடுத்தா அல்லா இல்ல இல்ல இறைக்கு பேல செய்ய எழுதுன்னு போட்டிருப்பாரு, அல்லாஹ் எப்படி அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடியது ஆன்சர் வந்து அவனுடைய விமர்சனத்தை தடுக்குமா தூண்டுமா? என்னுடைய விமர்சனம் அதுக்கு ஆதாரமா இருக்கல. நீங்க நல்லா எடுத்து பாத்தீங்கன்னா குர்ஆனின் மீது சந்தேகம் ஏற்படுத்துறேன் அவர் சொல்றார். பாக்குறோம் எந்த அளவுக்கு சொல்றாரு, இவருடைய தமிழாக்கத்தை படித்தால் குர்ஆனின் மீது சந்தேகம் ஏற்படுத்தாதவனுக்கும் சந்தேகம் ஏற்படும் என்று பயங்கர ஆக்ரோஷத்தோட இந்த விமர்சனத்துக்கு பேசின சீடியில என்ன செய்யறாரு அவரு சொல்றாரு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிறேன், குர்ஆனை படித்துவிட்டு இஸ்லாத்திற்கு வந்த, என்னுடைய தமிழாக்கத்தை படித்துவிட்டு என்னையே சந்தித்து இஸ்லாத்திற்கு வந்த சகோதரர்களை நான் கண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு முப்பது பேரை நான் பார்த்திருக்கிறேன். நிறைய இருப்பாங்க என்று சொல்லாம என்கிட்ட சொல்லி இந்த சகோதரிகள் உள்பட, ஐயம்பேட்டை சகோதரிகள் உள்பட என்னுடைய குர்ஆன் தமிழாக்கத்தை படித்து விட்டு தான் இந்து குடும்பத்தில் இருந்து கூட பெரிய பேப்பர்லாம்.